ஹாய் காய்ஸ், பொதுவாக அறிவியலால கண்டுபிடிக்கவே முடியாத விடை தெரியாத மர்மங்கள் நாளுக்கு நாள் மனிதனால துருவப்பட்டுக்கிட்டு தான் வருது. ஆனா சில விடயங்கள் அதை பற்றி ஆராய்ச்சியே பண்ண முடியாத அளவுக்கு, ஏன் தொடக்கூட முடியாத அளவுக்கு அமானுஷ்யங்கள் கூடி வாழ்ற களஞ்சியமா இருக்கு. அப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட நாலு ஹாண்டட் கர்ஸ்ட் ஆப்ஜெக்ட்ஸை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபேக்ட் இம்பேக்ட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. The dybbuk box. Kevin Mannis அப்படிங்கிற ஒரு நபர் ஏலத்துல பொருட்களை வாங்கி தன்னோட கடையில வச்சு விற்கிறத ஒரு தொழிலா செஞ்சுக்கிட்டு வராரு. ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு எஸ்டேட்ல இருந்து நிறைய பழமை வாய்ந்த பொருட்களை வாங்குறாரு. ஆனா அவர் வாங்கின பொருட்களோட ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஓல்ட் பாக்ஸ் இருக்கிறத கவனிக்கிறாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பாக்ஸ் அவர் வாங்கவே இல்லையாம். தவறுதலா வந்திருக்கும்னு நினைச்சு அவர் பொருட்களை ஏலத்துல எடுத்த எஸ்டேட் உரிமையாளருக்கு கால் பண்ணி விசாரிக்கும் போது தான் அந்த பாக்ஸ் டிபெக் பாக்ஸ்னு, அந்த பாக்ஸ் கொஞ்ச நாள் முன்னாடி இருந்த தன்னோட தாத்தா ரொம்ப வருஷமா பாதுகாப்பா வச்சிருந்ததாகவும் அந்த பாக்ஸை எக்காரணத்தை கொண்டும் ஓபன் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. இந்த பாக்ஸ் பார்க்க அழகா இருக்கிறதுனால கெவின் அவரோட அம்மாவுக்கு இந்த பாக்ஸ் பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணிட்டாரு. இந்த பாக்ஸ் கிஃப்ட் பண்ண கொஞ்ச நாள்லயே அவரோட அம்மா ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிடுறாங்க. இந்த பாக்ஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் நடக்குதுன்னு பயந்து இந்த பாக்ஸை கெவின் கிட்டேயே திரும்ப கொடுத்துடுறாங்க. கெவினும் அவரோட ஷாப்ல இந்த பாக்ஸை வச்சு இதுல என்ன இருக்குன்னு சந்தேகப்பட்டு ஓபன் பண்ணி பாக்குறாரு. அதுல ரெண்டு ஓல்ட் அமெரிக்கன் காயின், கொஞ்சம் போல முடிசுருள், உலர்ந்த ரோஜா, candle stand, gold wine cup, granite சிற்பக்கல்னு இருந்திருக்கு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அவருக்கு நிறைய அமானுஷ்ய நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்குது. நைட் ஆவினா வித்தியாசமான சத்தங்கள் வரதும் துர்நாற்றமும் வர ஆரம்பிக்குது. யாரோ கெவினை கண்காணிக்கிற மாதிரியும், கனவுல யாரோ தன்னை கொல்ல வர மாதிரியும், கடையில இருக்கிற கண்ணாடியில நகைக்கீரல்களும் சிவப்பு நிறத்திலான கைத்தடங்களும் ஏற்படுறதுமா இருந்திருக்கு. இந்த டிபேக் பாக்ஸை வித்தா வாங்கினவங்க திரும்ப கொண்டு வந்து தந்துடுறாங்க. இதை பத்தி இதோட உரிமையாளரோட சிஸ்டர் கிட்ட விசாரிச்சப்ப தான் இந்த பாக்ஸ் அவங்க தாத்தா கிட்ட ரொம்ப நாளா இருக்குதுன்னும் போர் சமயத்துல கிடைச்சதுன்னும், இது தாத்தா தொடவோ ஓபன் பண்ணவோ விடலனும், இதனுள்ள சக்தி வாய்ந்த மேலோகத்துக்கும் கீழோகத்துக்கும் போக முடியாத டெவில்களை அடைச்சு வச்சிருக்கதாகவும், இந்த பாக்ஸை ஓபன் பண்ண ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவர் ஈபேல அமானுஷ்யம் நிறைந்த பாக்ஸ்னு இந்த டிபேக் பாக்ஸோட டீடைல்ஸ் எல்லாம் போட்டு விற்க ட்ரை பண்றாரு. இதனாலேயே இந்த பாக்ஸ் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிடுச்சு. டூ தௌசண்ட் லெவன்ல ஜேசன் அப்படிங்கிற நபர் இது உண்மை இல்லைன்னு நிரூபிக்கணும்னு இந்த பாக்ஸ் வாங்கிடுறாரு. ஆனா இதுக்கப்புறமா மூச்சு திணறல் ஏற்பட ஆரம்பிக்குது. நைட் தூங்கும் போது வயதான பெண் தன்னை கொல்ல வார மாதிரி கனவுகள் வருது. இதை பத்தி பேரநார்மல் இன்வெஸ்டிகேஷன் அமெரிக்கால மியூசியம் ஒன்றுல வச்சு ரிசர்ச் பண்ணி பாக்குறாங்க. இதை பத்தி புக் ஒன்றும் ரிலீஸ் ஆகுது. இது போல பத்து டிபெக் பாக்ஸ் இருக்கிறதாகவும் ஆறு மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கதாகவும் சொல்றாங்க.
Iceman nineteen ninety ஒன்ல செப்டம்பர் மாதத்துல இரண்டு நண்பர்கள் ஆஸ்திரியாவுக்கும் இத்தாலிக்கும் இடையில இருக்கிற மலைப்பகுதியில ட்ரக்கிங் போகும்போது ஒரு மனித உடலை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மனித உடலோட இடுப்புக்கு மேற்பகுதி பனிக்கு மேலேயும் மீதி இருக்கிற பகுதி பனிக்கு கீழேயும் இருந்திருக்கு. ஆரம்பத்துல இந்த மனிதன் இறந்த ஒரு மணித்தியாலத்திலிருந்து ஒரு நாள் வரையும் இருக்கும்னு நினைச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா இந்த உடல் பல வருடங்கள் பனிக்குள்ள மூழ்கி இருந்திருக்கு. இந்த உடலை ஸ்பெஷல் டீம் வச்சு தோண்டி எடுத்து பரிசோதனை செய்யும் போது தான் இந்த மனிதன் இறந்த ஐயாயிரத்தி நானூறு வருடங்கள் ஆகியிருக்கும்னு இந்த உடம்பு இயற்கையா பதப்படுத்தப்பட்டிருக்கதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் இந்த உடல் வெறும் பத்து சதவீதம் மட்டும்தான் மக்கி போயிருந்திருக்கு. மீதி தொண்ணூறு சதவீதமான உடல் அப்படியே இருந்திருக்கு. இதுவே ஒரு அதிசயம். இதை விட பெரிய அதிசயம் என்னன்னா இந்த உடல்ல ஏற்பட்ட இரத்த காயங்கள் கீறல்கள் கூட ஐயாயிரத்தி நானூறு வருடங்களா அப்படியே இருந்திருக்கு. இந்த மனிதனை ஒட்சி அப்படின்னு பேர் வச்சு பரிசோதிச்சு பாக்குறாங்க. ஒட்சி பக்கத்திலேயே ஒரு பெய்யும் வில்லம்பும் கோடாரையும் கிடைச்சிருந்திருக்கு. ஒட்சியையும் அவரோட பொருட்களையும் அதிகமா ஸ்டடி பண்ணி பார்த்தப்ப தான் இவர் ஒரு சாதாரண மனிதனா இருக்க முடியாதுன்னு, பணக்காரனாவோ இல்லைன்னா ஒரு கூட்டத்துக்கு தலைவனாவோ இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய மனிதனாவோ இருந்திருக்கலாம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் பின்முதுகுல இருக்கிற காயத்தை வச்சு இது ஒரு கொலைனும் அவரை அம்பால குத்திருக்கதாகவும் சொல்றாங்க. அந்த அம்பை வச்சு மத்தவங்களை ஒட்சி தாக்கி தன்னை தற்காத்து இருக்காருன்னு தெரிய வந்திருக்கு. ஆனா இதுல இருக்கிற மர்மமான விஷயம் என்னன்னா ஒட்சியோட உடம்ப முதல்ல கண்ட, தோண்டி எடுத்த மற்றும் ஆய்வு செய்த ஏழு பேர் கொஞ்ச நாள்லயே தொடர்ச்சியா மர்மமான முறையில அதுவும் இள வயதுல இறந்திருக்காங்க. இன்றும் இத்தாலியில ஒட்சியோட உடம்ப சயின்டிஸ்ட் ஸ்டடி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா தொடர்ச்சியா ஏற்பட்ட திடீர் மரணங்களுக்கு ஒட்சியோட இறந்த உடலை தான் ஒரு காரணமா சொல்றாங்க. அன்னா பேக்கர்ஸ் வெட்டிங் ட்ரெஸ் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதுல அமெரிக்கால அல்டுனான்ற ஒரு டவுன்ல த பேக்கர்ஸ் மென்ஷன் ஒரு மிகப்பெரிய மென்ஷன் இருந்திருக்கு. இதுல இந்த மென்ஷனோட ஓனர் எலைஸ் பேக்கர், அவரோட வைஃப் அண்ட் அவரோட ரெண்டு பசங்க இருந்திருக்காங்க. ஒன்னு பொண்ணு, இன்னொன்னு பையன். அவரோட பொண்ணோட பெயர் தான் ஹன்னா. ஏன்னா அவங்க வீட்டுல வேலை செய்யற பையனை லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு அண்ணாவோட பேரண்ட்ஸ் எதிர்பார்த்திருக்காங்க. இதனால பேரண்ட்ஸ்க்கு தெரியாம லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இது பிடிக்காத எலைஸ் பேக்கர் அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிடுறாரு. அண்ணாவை ரூம்ல போட்டு அடைச்சிடுறாரு. அந்த பையனுக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இதுக்கப்புறமா அண்ணா வேற மேரேஜ் பண்ணிக்கலையாம். இப்படியே காலங்கள் கடக்க எலைஸ் பேக்கரும் இறந்துடுறாரு. ஆனா என்ன மனசுல இருக்கிற கோவம் மட்டும் குறையவே இல்லையாம். இப்படி இருக்க வீட்டுல பணிவிடை செய்யற நபர்களும் அண்ணாவோட நடத்தைகள்ல இருக்கிற வித்தியாசத்தை நோட் பண்றாங்க. தனியாக பேசுறது, அவங்க திருமணத்துல உடுத்திருந்த வெட்டிங் ட்ரெஸ்ஸை உயர் பண்ணிக்கிட்டு பன்னிரெண்டு மணி ஆகினா அவங்க மியூசிக் பாக்ஸ்ல மியூசிக் பிளே பண்ணி டான்ஸ் ஆடுறதுன்னு வித்தியாசமான முறையில பிஹேவ் பண்ண ஸ்டார்ட் ஆகுறாங்க. காலங்கள் கடக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்குல இறந்துடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இந்த மென்ஷனை அந்த நாட்டு கவர்மெண்ட் மியூசியம் ஆக்கிடுறாங்க. இந்த மென்ஷன்ல இருக்கிற பொருட்களும் அப்படியே இருந்திருக்கு. இதுக்கப்புறமா தான் அந்த மியூசியத்துல நிறைய அமானுஷ்ய சம்பவங்கள் நடைபெறுது.
என்னோட வெட்டிங் ட்ரெஸ் இருக்கிற அந்த கிளாஸ் கேஸ் லாக் பண்ணியே இருந்தாலும் எப்படின்னே தெரியாம திறந்திருக்குமா. மியூசியமோட சிசிடிவி கேமரால பார்க்கும்போது சடனா அந்த மியூசிக் பாக்ஸ் தானாகவே பிளே ஆகுறத பார்த்துருக்காங்க. அண்ட் ஃபுல் மூன் நைட் ஆகினா ஏதோ ஒரு உருவம் அந்த கிளாஸ் கேஸ்ல இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நிக்கிற மாதிரி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மென்ஷன்ல வாழ்ந்து இறந்து போன அன்னா தான்னு எல்லாரும் சொல்றாங்க. த பசானோ வாஸ் ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியில் ஒரு மணப்பெண்ணுக்கு அவங்களோட திருமணத்துக்கு முந்தின நாள் அன்பளிப்பு ஒரு சில்வர் கலரான குவளை வழங்கப்படுது. அந்த குவளை தான் பசோனோ வாஸ். அந்த பெண் அடுத்த நாள் காலையில அவங்க ரூம்ல இறந்த நிலையில இருந்திருக்காங்க. அதுவும் அந்த பசோனோ வாஸை பிடிச்சபடி. இவங்களோட மரணத்துக்கு அப்புறமா இந்த வாஸ் மணப்பெண்ணோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கைக்கு போகுது. இதுக்கப்புறமா கொஞ்ச நாள்லயே அந்த ஃபேமிலியில அந்த பசோனோ வாஸை சொந்தமாக்கிக்கிட்ட ஒவ்வொரு நபர்களும் அடுத்தடுத்த காரணமின்றி இறந்து போறாங்க. இவங்களோட மரணத்துக்கு காரணம் இந்த குவளை தானே தெரிஞ்சதுக்கு அப்புறமா சுடுகாட்டுல குழி தோண்டி பசோனா வாசை புதைச்சிடுறாங்க. இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அங்க குழி தோண்டும் போது இந்த அமானுஷ்யங்கள் நிறைந்த வாஸ் ஒரு நபருக்கு கிடைக்குது. கூடவே அந்த வாஸோட வார்னிங், இது தொட்டா மரணம் தேடி வரும்னு ஒரு லெட்டரும் இருந்திருக்கு. இது பார்க்க அழகா யுனிக்கா இருக்கிறதுனால அந்த நபரும் ஏலத்துல விற்கிறாரு. அத ஒரு டாக்டர் வாங்கிடுறாரு. அது கிடைச்ச மூன்று மாதத்திலேயே உடல்நிலை சரியில்லாம இறந்துடுறாரு. அதுக்கப்புறமா பழமையான பொருட்களை வாங்கி விற்கிற ஒரு கடைக்காரருக்கு இது சொந்தமாகுது. அவரும் கொஞ்ச நாள்லயே இறந்துடுறாரு. அதுக்கப்புறமா ஒரு பிசினஸ் மேன் கிட்ட பசோனோ வாஸ் போகுது. அவரோட பிசினஸ் லாஸ் ஆகி படுத்த படுக்கையாகி அவரும் இறந்துடுறாரு. இதுக்கு காரணம் இந்த வாஸ் தான்னு தெரிஞ்ச இந்த நபரோட வைஃப் அந்த வாசை விற்க ட்ரை பண்றாங்க. ஆனா இது பத்தின நியூஸ் வெளியே பரவினால இதை யாரும் வாங்கல. இதனால விரக்தி அடைந்த அவரோட வைஃப் மொட்டை மாடியில இருந்து இந்த குவளையை தூக்கி வீசிடுறாங்க. இது தரையில இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர் கையில கிடைக்குது. அந்த ஆபீசர் மியூசியம்ல விற்க ட்ரை பண்றாரு. யாரும் வாங்க முற்படல. அதுக்கப்புறமா அந்த வாஸ்க்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு சிலர் அவர் அதை சுடுகாட்டுல புதைச்சதாகவும் அந்த போலீஸ் ஆபீசரும் கொஞ்ச நாள் இருந்துட்டதாகவும் சொல்றாங்க. ஆனா இந்த அமானுஷ்யம் நிறைந்த பசோனா வாஸ் தொட்டா ஏன் எல்லாரும் இறக்குறாங்கன்னு இது வரைக்குமே தெரியல. இந்த பசோனா வாசா சொந்தமாக்கிக்கிட்ட பிசினஸ் மேனோட ஒய்ஃபும் ஆரம்பத்துல தோண்டி எடுத்த அந்த நபருமே இறந்து போகலையா. இதுக்கான காரணம் அந்த பசோனா வாஸோட மூடியை துறக்காதது தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ வீடியோ எண்டிங்க்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, FACT IMPACT TAMIL subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.